Please subscribe to my YouTube channel.
The Tigon channel உறவுகளுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் சத்தியதாஸ் கபிலன். இன்று நாம் பார்க்க போகிற பதிவு, ராகு தருவதை கேது கெடுப்பாரா? பொதுவாக வந்து ராகு கேது இரண்டுமே வந்து பற்றியான ஒரு பதிவு நம்ம ஏற்கனவே பார்த்துருந்தோம். ராகு என்ன செய்வார், கேது என்ன செய்வார், ஒன்றுத்துக்கு ஒன்று நேர்மாறாகவே இருப்பாங்க அப்படின்றத ஒரு பதினெட்டு பாயிண்ட் நம்ம பார்த்தோம். உலகை இயக்கும் ராகு கேது அப்படின்ற ஒரு சிறப்பு பதிவில் வியூவர்ஸும் நிறைய பேர் வந்தீங்க, நிறைய ஆதரவு கொடுத்தீங்க. அதனுடைய நீட்சியாக தான் இந்த பதிவு. பொதுவாக வந்து ராகு நம்ம உலகளாவிய இன்பங்களுக்கும் அதிக பேராசைகளுக்கும் அதிகமான அதிரடியான செயல்களுக்கும் சொந்தக்காரர். அது வெளிமுகத்தேடல், கேது பகவான் உள்முகத்தேடல். நூற்றி எட்டு டிகிரியில் கரெக்டாக சுற்றிக்கிட்டே இருந்தாலும் அது வந்து தன்மைகள், கேரக்டர் வேறு வேறு அப்படின்றத வந்து நம்ம நிறைய பார்த்தோம் போன அந்த பதிவில். உலகை இயக்கும் ராகு கேது பார்க்காதவங்க திருப்பி அதை போய் பாருங்கள். அதனுடைய பதினெட்டு பாயிண்ட்டுக்கு மேலே ராகுடைய கேரக்டர், கேதுவுடைய கேரக்டர், பொதுவான கேரக்டர்னு சொல்லிக்குவோம். ஸோ இப்போ இதுவும் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு பொதுவான கேரக்டர் தான். ராகு பன்னெண்டு வீட்டுகளில் இருந்தோம்னாக்கா அதுக்கு நேர் எதிரில் வந்து கேது பகவான் இருப்பார். ஸோ இந்த ராகு கொடுக்கறத கேது பகவான் கெடுப்பாரா அப்படின்றத நீங்களே வந்து அனலைசிஸ் பண்ணிட்டு வாங்க. இதில் வந்து நம்ம வந்து ராகுவோ கேதுவோ தனித்திருந்தால் மட்டும்தான் இந்த பலன்கள். ராகு கூட ஏதாவது ஒரு கிரகங்கள் இருந்துச்சுன்னா அதனுடைய தன்மைகளுக்கு ஏற்ற மாதிரி நன்மையும் கூடும், தீமையும் மாறும். இது வந்து பொதுவான கணக்கு. அது மாதிரி வந்து ராகு நின்ற வீட்டினுடைய அதிபதி நமக்கு வந்து எந்த மாதிரியான கோணத்தில் இருக்கிறாரோ, எந்த ஸ்தானத்தில் இருக்காரோ அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் மாறுபடும். ஸோ இது ராகு தனித்திருந்தால் மட்டுமே, கேது தனித்திருந்தால் மட்டுமே நாம் சொல்லக்கூடிய இப்போ இந்த பலன். ராகு கொடுப்பதை கேது கெடுப்பாரா? எந்த விதமான அமைப்புகளை அவர் கெடுப்பார், எந்த விதமான நேர்மாறான வேலைகளை அவர் செய்வார் அப்படின்றத ஒவ்வொரு பன்னெண்டு வீட்டுக்கும் தனித்தனியாக நம்ம இப்போ பார்ப்போம். ராகு பகவான் லக்னத்திலேயே நம்ம ஏற்கனவே சொன்னோம், லான் போட்டிருக்கிறது தான் நம்முடைய முதல் வீடு. முதல் வீட்டிலேயே ராகு பகவான் இருந்தாக்கா அதிக ஆசைகள், ரொம்ப ரொம்ப இதை செய்யணும் அதை செய்யணும், கொஞ்சம் ஆக்டிவ் இருக்கும். பணத்துக்காக அலையக்கூடிய கேரக்டர் கொஞ்சம் அல்பமாக, ரொம்ப அல்பத்தனமாக அலையலாம். சின்ன சின்ன விஷயத்துலேருந்து பெரிய விஷயம் வரைக்கும் எல்லாத்தையுமே அலையலாம் அப்படிங்கும்போது பேராசை கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய கேரக்டர் ராகுடைய ராகு ஏற்படுத்துவார். ஏன்னா லக்ன லக்னத்திலேயே அவர் இருக்கிறதுனால வந்து அவருடைய உடல் பொருள் ஆவி பிறப்புலேருந்தே அவர் வந்து எதையுமே வந்து ரொம்ப பெருசாக கற்பனை பண்ணிட்டு சுகமான வசதியான அப்படி எல்லாத்தையும் பண்ணணும் அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணங்கள் தான் வரும். அதுக்கு நேர்மாறாக வந்து ஏழாம் இடத்துல கேது பகவான் இருப்பார். ஸோ அதுக்கான எல்லா அவருடைய அபிலாஷைகள் எல்லாத்தையும் கட் பண்ணுற மாதிரி ஏழாம் இடத்துல அந்த நட்பு வட்டங்களை வந்து கட் பண்ணி விட்டுருவார். அமைய போகிற மனைவி கூட அதுக்கு நேர்மாறாக வந்து அமைஞ்சிருவாங்க. ஸோ வந்து உங்களுடைய ஆசைகள், பேராசைகள், உங்களுடைய கற்பனைக்கு எல்லாமே வந்து ஏழாம் வீட்டு கேது வந்து ஒரு முட்டுக்கட்டை போடக்கூடிய செயலை செய்வார். இதுதான் கேரக்டர். இது நீ தான் புரிஞ்சுக்கணும். லக்கணத்தில் ராகு இருந்துச்சுனாக்கா ரொம்ப அது அதிகமான ஆசைகள், அதிகமான எண்ணங்கள், கற்பனை ஓட்டம், எப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் எவ்வளவோ பிரயத்தனம் பண்ணுவீங்க, ஒரு ஆக்டிவாக பண்ணணும்னு சொல்லிட்டு. அது எல்லாத்தையும் கேட்கக்கூடிய இடத்துல நட்பு வட்டங்களையோ மனைவி ஸ்தானமோ குடும்பத்தையோ வந்து அதை வந்து கொஞ்சம் கட் பண்ணி விட்டு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படுத்தக்கூடிய இடத்துல கேது பகவான் இருப்பார். அடுத்து வந்து ரெண்டாம் இடத்துல கேது பகவான் இருக்கும்போது சாரி ரெண்டாம் இடத்துல ராகு பகவான் இருக்கும்போது எட்டாம் இடத்துக்கு கேது பகவான் போவார். ரெண்டாம் இடத்து ராகு பொதுவாக வந்து அந்த ரெண்டாம் வீட்டு அதிபதி நல்ல ஸ்தானம் வாங்கிடுச்சுனாக்கா வந்து திடீர் கோடீஸ்வரன் ஆக்குவார், நல்ல வசதியான வாய்ப்புகளை கொடுப்பாரு, வெளிநாடுகளாக ஊர் சுத்த வைப்பார், பிரயாணங்கள் அதிகமாக கொடுப்பாரு, மாடி மேலே மாடி வீடு கட்ட வைப்பார், எல்லாத்தையுமே கொடுப்பார். பட் அது எல்லாத்தையுமே வந்து சொத்துக்கள் அகப்பட்டது கொடுப்பார். எட்டாம் இடத்துக்கு கேது அதை அனுபவிக்க முடியாத மாதிரியான சில தடைகளை கண்டிப்பாக ஏற்படுத்துவார். இதுதான் நம்ம வந்து டைட்டில் சொன்னோம். ராகு தருவதை கேது கெடுப்பாரா அப்படின்னா கெடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம் இருக்குது. ஒரு சிலதில் மட்டும்தான் அது கொஞ்சம் மாறும் அப்படின்றத புரிஞ்சுக்கணும் நீங்கள். ஸோ ரெண்டாம் இடத்து ராகு உங்களுக்கு நல்லது செய்வார். எட்டாம் இடத்துக்கு கேது அதை அனுபவிக்க விடாமல் பாதுகா பார்ப்பார். மூன்றாம் இடத்து ராகு கொஞ்சம் அப்படியே வந்து துணிச்சலான எதையுமே வந்து அப்படியே அசட்டு துணிச்சலாக பண்ணுவார். ரொம்ப ரொம்ப ரிஸ்க் எடுத்து எல்லாத்தையும் பண்ணுவார். அதை பார்த்துக்கலாம் எல்லாம் இதுதானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ரூபா கடை இருந்துச்சுனாலும் நாளைக்கு பார்த்துக்கலாம் அந்த கதையை அப்படின்னு சொல்லிட்டு துணிச்சலாக எதையுமே செய்யக்கூடிய ஒரு இடத்த கொடுப்பார். அதுக்கான யோகியதைகளையும் அனுபவிக்கிறதுக்கான பாக்கியதைகளையும் அவர் கொடுப்பார். அந்த மூன்றாம் இடத்து ராகு தனி சாம்ராஜ்யத்தை ஏற்படுத்துவார். அதில் வந்து ஒரு நல்லது தான் பண்ணுவார். ஸோ தனி சாம்ராஜ்யத்தை ஏற்படுத்துறதுக்கான எல்லா உரிமைகளையும் கொடுப்பார். ஆனால் ஒன்பதாம் இடத்துக்கு அப்போ வந்து அவர் ஒன்பதாம் இடத்துல கேது இருப்பார். ராகு மூன்றாம் இடத்துல இருக்கும்போது வந்து கேது பகவான் ஒன்பதாம் இடத்துல இருப்பார். பூர்வீகத்தை சுத்தமாக கட் பண்ணி விட்டுருவார். முன்னோர்கள் முன்னோர்களுடைய அந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே கட் பண்ணி விட்டுருவார். தொடர்பே இல்லாமல் ஆக்கிடுவார். முன்னோர்கள் முன்னோர்கள் அப்பா அம்மா தொடர்பு, அவங்க அப்பா அம்மா சொந்தம், தந்தை வழி உறவுகள் எல்லாத்தையுமே சுத்தமாக கட் பண்ணி விட்டு இவர் தனியாக ஒரு தனிமரமாக இவர் வந்து அதை எல்லாத்தையும் ஒரு அனுபவிக்கிறதுக்கான எல்லாத்தையும் இவர் சம்பாதிச்சாலும் அது கூட இருந்து அந்த பந்து மித்திரர்களோடு அனுபவிக்கிறதுக்கான யோகிதைகளை கேது பகவான் கட் பண்ணி விட்டுருவார்.
அடுத்து நாலாம் இடத்துல ராகு பகவான் இருக்கும்போது கேது பகவான் பத்தாம் இடத்தில் இருப்பார். நாலாம் இடத்துல ராகு பகவான் அதிகமாக ஊர் சுத்த வைப்பார், வண்டி வாகனங்கள் ஏற்படுத்துவார், கல்வியை தடை செய்வார், படிக்க விடாமல் பண்ணுவார். அந்த இளம் பிராயத்தில் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், இளமை காலத்துல ராகு தேசம் இருக்கிறவங்களுக்கு நிச்சயமா அந்த கல்வி வந்து தடை ஏற்படும். அந்த தடையால வந்து அவங்க விட்டு விட்டு படிக்கிறது, வேற வேற ஸ்கூலுக்கு மாறுறது, படிப்பு இல்லாமல் போகிறது, படிப்பு ஏறாமல் போகிறது, இல்லை படிக்கிறதுக்கான அறிவுகள் இருந்தாலும் அதுக்கான சூழ்நிலைகள் அமையாமல் போகிறது, இது எல்லாத்தையுமே ராகு பகவான் ஏற்படுத்துவார். ஆனால் கேது பகவான் பத்தாம் இடத்துல இருந்து ஒரு சித் ஸ்திரமான ஒரு உத்தியோகத்தையோ, ஒரு வலுவான ஒரு தொழில் அமைப்பையோ, ஒரு கைத்தொழிலையோ, அது வந்து ஒரு திறமையோ அவங்க வந்து வளர்த்து விட்டுருவார். ஸோ இவர் கெடுதல் செய்யும் போது அங்கே கேது பகவான் நல்லது செய்வார். ராகு பகவான் கெடுதல் செய்யும் போது கேது பகவான் நல்லது செய்வார். ராகு பகவான் நல்லது செய்யும் போது கேது பகவான் கெடுப்பார். அதை பேலன்ஸ் பண்ணுவாங்க லைஃப்ல வந்து. ஸோ இன்பமும் துன்பமும் மாறி மாறி வரும்ன்ற நம்ம ஒரு பழமொழி இருக்குதே, அதுக்கு இந்த கேது. அதனால தான் நம்ம போன பதிவில் சொன்னோம், உலக இயக்கம் ராகு கேதுக்கள். இப்போ வந்து அடுத்து ரெண்டாம் இடத்துல ராகு பகவான் புத்திர சோகம், புத்திர விருத்தி, அந்த அது எல்லாத்தையுமே அவர் ஏற்படுத்துவார், அருள் யோகியதைகளை தருவார். ஸோ வந்து சில பேர் ஐந்தாம் இடத்து அதிபதி நல்லா இருந்துச்சுனாக்கா வந்து புத்திர சந்தானத்தை கொடுத்துருவார். ஸோ வந்து அது எல்லாமே நல்லா இருக்கும், மந்திர உபதேசங்களை ஏற்படுத்துவார். இதெல்லாமே வந்து ராகு பகவான் தருவார். அப்போ வந்து அதை கேது பகவான் பதினொன்றாம் இடத்துல இருப்பார். அப்போ கேது பகவான் என்ன பண்ணுவார், உல்டாவா வந்துட்டு தீய பழக்க வழக்கங்கள், போதைக்கு அடிமையாகிறது, அந்த மாதிரியான ஒரு இந்த கோடியில் இருப்பார். அந்த ஆன்மீகத்தை விட்டுட்டு அதுக்கு ஆப்போசிட்டான ஒரு கோடியில் வந்து நம்மளை டைவர்ட் பண்ணுறதுக்கு அதுக்கான வட்டங்கள், நட்பு வட்டங்கள், அதுக்கான ஃப்ரெண்ட்ஷிப்பு, அதுக்காக அங்கேருந்து தான் சம்பாதிக்க முடியும், வருமானங்கள் வரும், அங்கே தான் செலவு பண்ணி ஆகணும் அப்படின்ற மாதிரியான ஒரு வாய்ப்புகளையும் அங்கே ஏற்படுத்திடுவார். பெண்களை வைத்து தொழில் பண்ணுறது, சூதாட்ட வீடுகள் நடத்துறது, அந்த மாதிரி இடத்துல தான் வருமானம் வரும். அப்போ வந்து அவங்களுக்காக நான் கம்பெனி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூடவே வந்து ட்ரிங்க்ஸ் பண்ணுறது, அந்த மாதிரியான போதைப் பொருட்களுக்கான ஒரு பாதையை வந்து கேது பகவான் அங்கே ஏற்படுத்துவார். ராகு அங்கே நல்லது செய்யக்கூடிய இடத்துல இருந்தாருன்னா கேது தீங்கு செய்வார். ராகு தீங்கு செய்கிற இடத்துல இருந்தாருன்னா அங்கே வந்து ஆன்மீகம் மூலியமா அறக்கட்டளை, அது மூலியமா வருமானம், அது மூலியமா சொத்து சேர்க்கை, அது லாபங்கள் அப்படின்ற மாதிரி கேது பகவான் ஏற்படுத்துவார். அடுத்து வந்து ஆறாம் இடத்துல ராகு பகவான் இருந்தாக்கா இது வந்து ஒரு லட்சுமி ஸ்தானம்னு சொல்லுவாங்க. லட்சுமி கடாட்சம் இயற்கையாகவே இருக்கும் அப்படின்றது வந்து ராகு பகவான் ஆறாம் இடத்துல இருந்தாக்கா வரும். ஆறாம் இடத்துல ராகு இருக்கும்போது பன்னெண்டாம் இடத்துல கேது இருக்கும். ஸோ இறைவனுடைய அருள், குலதெய்வ அருள் நமக்கு இருக்கும்போது வந்து கேது பகவான் பன்னெண்டாம் இடத்துல இருந்து மறுஜன்மமற்ற ஒரு தன்மையை கொடுக்கிறார் அப்படிங்கும்போது, அதனாலதான் நமக்கு வந்து பன்னெண்டாம் இடத்துல கேது இருந்துச்சுன்னா மறுபிறவி இல்லை அப்படின்னு நம்ம சொல்றதுக்கான காரணம், இவர் வந்து ஆறாம் இடத்துல ராகு பகவான் இருக்கும்போது நம்மை குலதெய்வம் காக்கிறது. அதனால வந்து நம்ம நேர் வழியில பயணிப்போம். இந்த போன ஏற்கனவே முன் ஜென்மத்தில் இருந்த கர்மாவை எல்லாத்தையும் கிளியர் பண்ணுவோம். ஸோ வந்து அடுத்த பிறவி இல்லாத கேது பகவான் நம்மளை ஏற்படுத்திப்பார்.
உம் அதனால வந்து இந்த அமைப்புல இருக்கிறவங்களுக்கு ராகு கேது ரெண்டு பேருமே நன்மை செய்வார்கள். ஆனால் ரெண்டு பேருமே பெருசா எதுவும் கொடுக்க மாட்டாங்க. இருக்கிறத உள்ளது உள்ளபடியே வந்து அப்படியே வந்து இறைவனுடைய அருள் இருக்கும். தேவையானது தேவையான நேரத்துல எல்லாமே கிடைக்கும். இந்த பிறவியை வந்து திருப்தியோட வாழ்ந்து முடிப்பாங்க அப்படின்றது தான் வந்து இந்த ஆறாம் இடத்து ராகு பன்னெண்டாம் இடத்து கேதுடைய தன்மை. அடுத்து ஏழாம் இடத்தில் ராகு பகவான் அப்படி இருக்கும்போது வந்து லக்னத்திலேயே கேது பகவான் ஆயிடுறாரு. அப்படியே உல்டாவா நம்ம ஆரம்பிக்கும் போது இருந்ததுக்கு ஏழாம் இடத்துக்கு கேது பகவான் ராகு பகவான் வந்து பெரிய வெளிவட்டங்களை ஏற்படுத்துவார். பெரிய பெரிய கோடீஸ்வரம், பழக்க வழக்கங்கள், அந்த உலகத்து உலகளாவிய தொடர்புகள் அதிகமாக இருக்கும். அது மூலியமா வந்து பெரிய சம்பத்துகள், அதாவது வந்து ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் பணிபுரிகிற மாதிரி இருக்கும். அங்கே போய் பார்த்தோம்னாக்க கட்டாந்தரையில் பெட்ஷீட் போட்டு படுக்கிறது தான் எனக்கு பிடிக்கும் அப்படின்ற மாதிரியான மனநிலையை கொடுப்பாரு. சுற்றி வந்து எல்லா வசதி வாய்ப்புகள் அப்படியே வந்து உலகத்தினுடைய ஒட்டுமொத்த சொர்க்கத்தையே காமிப்பார். அந்த இடத்துல வந்து மனசை வந்து அபிலாஷிகளை கட்டுப்படுத்தி இதெல்லாம் ஒரு வாழ்க்கையா அப்படின்னு சொல்லிட்டு மனசை கேது பகவான் கட்டுப்படுத்துவார். இது இதுக்காக தான் எப்பவுமே வந்து ஒரு செயலுக்கு அப்படியே உல்டாவா கேது பகவான் அங்கே செயல் புரிவார் அப்படின்றதுக்கு இதுவும் வந்து ஒரு மிகச்சிறந்த உதாரணம். ஏழாம் இடத்து ராகு திருமணம் தோஷம், திருமணத்துக்கான சில அர்த்தங்களை ஏற்படுத்தினாலும் ஒரு சுகபோக வாழ்க்கைக்கு அடித்தளமிடுவார். அந்த சுகபோக வாழ்க்கையை மனதளவில் வெறுக்கக்கூடிய ஒரு கேரக்டர் தான் லக்னத்தில் இருக்கிற கேது பகவான் தருவார். அடுத்து வந்து எட்டாம் இடத்துல ராகு அப்படி இருக்கும்போது வந்து கேது ரெண்டாம் இடத்துல இருப்பார். புதையல் போன்ற அதிர்ஷ்டங்கள் யோகங்கள் கொடுக்கும். புதையல் காக்கிற பூதம்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி வந்து அந்த புதையல்களை காக்கிறது, புதையல்களை அனுபவிக்கிறது, புதையல்களை எடுக்கிறது. அது என்ன புதையல் இந்த காலத்துல வந்து புதையலுக்கு ஒப்பான ஒரு லாட்ரி கம்பெனியெல்லாம் யார் லாட்ரி அடிக்கிறாங்களோ அவங்களுக்கு ப்ரைஸ் கொடுக்கறது. ஸோ அது மாதிரி வந்து அதிர்ஷ்டம் அதிர்ஷ்டம் சார்ந்த துறைகளில் பணிபுரிஞ்சு அந்த அதிர்ஷ்ட வாய்ப்புகளை, அதிர்ஷ்டத்தை எப்படி அடையிறது, எப்படி நம்ம ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்குறது அப்படின்னு அப்படின்றதுக்கெல்லாம் சூட்சுமங்கள் ராகு பகவான் ஏற்படுத்துவார். ஆனால் அதை வந்து நீங்கள் அதை அனுபவிக்க முடியாது. ஏன்னா ரெண்டாம் இடத்துக்கு கேது வந்து தனப்பிராப்தியை கொஞ்சம் தடை பண்ணி தான் கொடுப்பார். அது கொஞ்சம் நேர்மையாக்கி தான் தருவார். கையில் இருக்கும் புதையல் காக்கிற பூதம் மாதிரி தான் அவ்வளோ பெரிய சொத்துக்கள் எல்லாமே இருக்கும், எல்லாத்தையும் பராமரிக்கிறதுக்கான அமைப்பு இருக்கும். அதை அனுபவிக்க முடியாது. அது மேலே பற்றும் இருக்கும் உங்களுக்கு. லக்னத்தில் கேது இந்த மாதிரி பற்றற்ற கிடையாது, பற்றும் இருக்கும். ஆனால் அதை அனுபவிக்க முடியாத ஒரு சூழ்நிலையையும் கேது பகவான் ஏற்படுத்துவார். அடுத்து வந்து ஒன்பதாம் இடத்தில் ராகு பகவான். ஒன்பதாம் இடத்தில் ராகு பகவான் இருக்கும்போது கேது பகவான் மூன்றாம் இடத்துல இருக்கார். ஸோ வந்து ஒன்பதாம் இடத்து அப்பா தந்தை வழி உறவுகள், முன்னோர்களுடைய தாய்மாமன்கள் உறவு எல்லாத்துலேயுமே இருக்கிற அந்த வீர தீர சாகசங்கள், அந்த சொத்துக்களை கைவரப்படுறது, இல்லைனாக்கா வந்து மா பங்காளிகளுக்கு இல்லாமல் அண்ணன் தம்பிகளுக்கு இல்லாமல் தானே அனுபவிக்கிறதுக்கான எல்லா குறுக்கு வழிகளையும் ஏற்படுத்தி ராகு பகவான் தந்தைக்கு தந்தை வழி சொத்துக்களுக்கு விரோதமான செயல்களை சொத்துக்களை ஏற்படுத்தினாலும் அதை வந்து ஒரு மனசாட்சி இல்லாமல் மனசு உறுத்திக்கிட்டே இருந்துட்டு ஒரு குற்ற உணர்ச்சியோடு வந்து அங்கே இருக்கக்கூடிய அமைப்பை கேது பகவான் மூன்றாம் இடத்தில் தைரிய வீரிய ஸ்தானத்தை சிதைச்சிடுவார். ஒன்று ஒன்றுத்துக்கும் அந்த பாயிண்ட் நீங்கள் நுட்பமாக பார்க்கணும். இந்த கேரக்டர் அப்படி இருக்கும்போது இந்த கேரக்டர் இப்படி இருக்கும் அப்படின்றத வந்து நீங்கள் இந்த பதிவில் நீங்கள் நுட்பமாக பார்க்க முடியும். ஸோ ஒன்பதாம் இடத்து ராகு தந்தை வழிக்கான உறவுகளை, தந்தைக்கும் மகனுக்குமான உறவை விரோதமாக்குவார். அதே நேரத்தில் தந்தை வழி சொத்துக்களை வந்து அடையறதுக்கான ஒரு அமைப்பையும் ஏற்படுத்துவார். பங்காளி கிட்ட இருந்து சொத்தை பிடுங்குற அமைப்பையும் ஏற்படுத்துவார். ஆனால் அந்த தவறுகளுக்காக தந்தைக்கே கூட சரி, நம்ம தந்தையை நம்ம அப்பாவை இப்படிதான் கஷ்டப்படுத்திட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சு நினைச்சு அப்பாவுக்காக உருகக்கூடிய ஒரு பையன் கேரக்டராகவும் அந்த கேது பகவான் மூன்றாம் இடத்துல இருக்கும்போது ஏற்படுத்திடுவார். இதுதான் வந்து அந்த சூட்சுமங்கள். அடுத்து வந்து பத்தாம் இடத்தில் ராகு பகவான். பத்தாம் இடத்தில் ராகு பகவான் இருக்கிறது ஒரு யோகம். ஒன்றுக்கும் மேற்பட்ட வருமானங்கள் நிச்சயமா அவர் வந்துகிட்டே தான் இருக்கும். சுறுசுறுப்பாக்குவார். ஒன்றுக்கும் மேற்பட்ட தொழில் பண்ணும்போது வந்து டைம் இல்லாமல் ஓடிட்டே இருப்பாங்க. அரசியல்வாதிகள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, சினிமா துறையில் இருக்கிறவங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, அது மாதிரி வந்து காய்கறி வியாபாரங்கள், அந்த மாதிரி வியாபாரத்தில் இருக்கிறவங்க காலைல அஞ்சு மணி போய் கடை திறந்தாங்கன்னா நைட்டு பதினோரு மணி வரைக்கும் இருப்பான். ஸோ உத்தியோகம், சம்பாதிப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட அலைச்சல் இருப்பார். அதனால் வந்து அந்த நான்காம் வீட்டு கேது பகவான் இருந்து அந்த சுகத்தை கெடுத்துருவார். வேற நேரத்தையும் சாப்பிட முடியாது, நினைச்ச நேரத்தையும் தூங்க முடியாது. அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளை அவர் வந்து நாலாம் இடத்துல கேது பகவானும் அதையும் ஏற்படுத்துவார். சொத்தை சம்பாதிச்சு குடும்பத்துக்கு கையில கொடுத்துட்டு இவர் வந்து அதை அனுபவிக்கிறதுக்கான அமைப்புகள் குறைச்சிப்பார். ஏன்னா அவருக்கு அந்த உத்தியோகத்திலேயே அவர் வந்து டைட்டாக வேலை பளு அதிகமாக தன்னாலேயே ஏற்பட்டு போயிடும். ஸோ அந்த தாம் தான் சம்பா தாம் சம்பாதிக்கிற சுகத்தை தன்னால் அனுபவிக்க முடியாத மாதிரியான ஒரு அமைப்பு ஏற்படும். அடுத்து வந்து பதினொன்றாம் இடத்தில் ராகு. பதினொன்றாம் இடத்துல ராகு ராகு இருக்கும்போது வந்து அஞ்சாம் இடத்துல கேது பகவான் இருக்கார். எப்படி வந்து தந்தை சொத்துக்களை வந்து இல்லாமல் புதுசாக ஒரு புது ராஜ்யத்தை மூன்றாம் இடத்துல ராகு ஏற்படுத்துவார், அந்த மாதிரி வந்து பதினொன்றாம் இடத்து ராகு அடுத்த சொத்தெல்லாம் இவர் வந்து அனுபவிக்கிறதுக்கான யோகம் நிறைய இருக்கும். தத்து பிள்ளையா போயிட்டு அடுத்த தத்து இல்லை தத்து பிள்ளையா போகலன்னா கூட வந்து வேற இடத்துல போயிட்டு ஒருத்தவங்களுடைய வாரிசு இல்லாத சொத்தை வந்து இவர் அனுபவிக்கிற மாதிரி இருக்கும். ஆஹ் அபரிவிதமான திடீர்னு யோகம், திடீர்னு லாட்ரி மாதிரி சம்பத்து, யாராவது ஒருத்தர் பினாமியா போயிட்டு அவங்க பணத்தெல்லாம் இவர் அனுபவிக்கக்கூடிய யோகம் எல்லாத்தையும் கொடுப்பார். சகல போக சம்பத்தையும் கொடுப்பார். நினைச்சதெல்லாம் அனுபவிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு நடிகை நடிகை மேல ஆசைப்பட்டோமா அதை போய் அடையலாம் அப்படின்ற மாதிரி ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். அது மாதிரி வந்து சுக போகங்களை அனுபவிக்கக்கூடிய அத்தனை யோகங்களையும் தருவார். பெரும்பாலும் வந்து அஞ்சா அப்ப அஞ்சாம் இடத்துல கேது பகவான் புத்திர சோகத்தையும் புத்திரத்தின் இல்லாத ஒரு நிலையையும் ஏற்படுத்தி விட்டுருவார். இதை வந்து பிள்ளைகள் நான் தனியாக இவரே அனுபவிச்சுட்டு இவரே போகன்ற மாதிரி புத்திரர்கள் வழியில இல்லாத ஒரு நிலையை கொடுப்பார். அப்படின்னா புத்திரர்கள் இருந்தாங்கனாக்கா அவங்கள வந்து ஒரு ஆரோக்கியமற்ற ஒரு நிலையிலையோ அந்த இது எல்லாத்தையுமே வந்து அவங்க கண்டு கழிக்க முடியாத ஒரு இடத்துலையோ அவங்களோட சேர்ந்து ஆனந்தப்பட முடியாத ஒரு இடத்தையோ கேது பகவான் அங்கே ஏற்படுத்திடுவார். அடுத்து பன்னெண்டாம் இடத்துல ராகு பகவான். பன்னெண்டாம் இடத்துல இருக்கிற ராகு பகவானும் வந்து ஓரளவுக்கு நன்மை தான். வெளிநாட்டு வாழ்க்கை, வெளிநாட்டு தொடர்பு, வர்த்தக தொடர்பு, சுற்றிக்கிட்டே இருக்கிறது, அதிகமாக சுற்றி பிரயாணங்கள் பண்ணுறது, அது மூலியமாக சம்பாதிக்கம் பண்ணுறது, ஸோ இது எல்லாத்தையுமே ஏற்படுத்துவார். அந்த நேரத்தில் வந்து அவர் ஆறாம் இடத்துல கேது, ஆறாம் இடத்துல கேது வந்து நன்மையை தான் செய்வார், ஒன்றும் பயப்படுத்துகிறது. ஸோ பன்னெண்டாம் இடத்துல ராகு இருக்கும்போது ஆறாம் இடத்துல இருக்கிற கேது வந்து நல்லது செய்வார். ஒரு நிலையான ஒரு வருமானங்களையும் நிலையான ஒரு குடும்ப பின்னணியையும் ஒரு ஒரு ஆன்மீக தொடர்புகளையும் அவர் நிச்சயமாக ஏற்படுத்துவார். ஸோ பன்னெண்டாம் இடத்து ராகு உங்களுக்கு அலைச்சலை கொடுத்தாலும் அதை வந்து அந்த அலைச்சலுக்கான வருமானங்களை கேது பகவான் உங்களுக்கு பாதுகாத்து எல்லா விதமான நன்மைகளையும் செய்யறதுக்கு காத்திருப்பார். இதுதான் வந்து பன்னெண்டாம் இடத்துல ராகு பகவான் இருக்கும்போது ராகு செய்வதை கேது முற்றிலும் கெடுக்க மாட்டார். ஒரு சில அமைப்புகளுக்கு கெடுப்பார், ஒரு சில அமைப்புகளுக்கு அமைதி காப்பார், ஒரு சில அமைப்புகளுக்கு ராகுவை மிஞ்சி கேது பகவான் செய்வார் அப்படின்றது தான் வந்து இந்த பதிவுடைய நோக்கம். இது ஒரு முறை ரெண்டு மூணு முறை கேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக புரியும். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு என்னுடைய ஃபோன் நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, மொபைல் நம்பரு, அதில் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கேள்விகளுக்கு இலவசமாக பதில் சொல்ல காத்திருக்கேன். உங்கள் சந்தேகங்களை தீர்த்துக்குங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு இந்த பதிவுலேயே வந்து எனக்கு கேட்டு எனக்கு கேளுங்க, உங்களுக்கு பதில் சொல்ல காத்திருக்கேன். பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். தயவுசெய்து எல்லோரும் பார்க்குறீங்க, நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. கிட்டத்தட்ட என்னுடைய ஃபாலோவர்ஸ் வந்து ஒரு பத்தாயிரம் பேர் இருக்காங்க, ஃபேஸ்புக்கு வீடியோ எல்லாத்தையும் சேர்த்து. அவங்க எல்லாமே அதில் வந்து ஒரு பத்தில் ஒரு பங்கு பேர் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாங்கன்னா.